VV National Plastic Chairs. உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
TNPSC வந்து இந்த அளவுக்கு முறைகேடு பண்றாங்க அப்படின்னா எதுக்கு சார் எக்ஸாம் நடத்தணும்? இங்க வந்து பதவிகள் விற்கப்படும் போர்டு போட்ட வேண்டியது.
என்ன நடத்துறீங்க நீங்கள் TNPSCல? எதுக்கு நீங்கள் தேர்வு நடத்துறீங்க? உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக இருந்திருந்தா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருக்காருல்ல, ஃபஸ்ட் ரேங்க்ல இருந்து ஃபஸ்ட்டு ஒரு 200 ரேங்க் நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்ல போஸ்ட்டு. அவங்களுடைய ஆன்சர் சீட்டை பொது வெளியில் எல்லாரும் தெரியுற மாதிரி ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் திருத்தினவர் 10 மார்க் கொடுத்திருக்காரு, ரெண்டாவது திருத்தினவர் 0 மார்க் கொடுத்திருக்காரு அப்படின்னா செட்டிங் நடந்திருக்கா சார் ரிசல்ட் போறதுல?
3 கேள்விகளுக்கும் மொத்தமாக சேர்த்து 0 பாயிண்ட் கொடுக்குறீங்களே, உங்களுக்கு அறிவே கிடையாது. அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நீ திருத்துறவ நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு அவங்க வேலைக்கு போகணும்.
சார் செட்டிங் பண்றாங்களா ரிசல்ட்?
அவர் 2000 ரேங்க் எடுத்த உடனே ஒரு பயிற்சி மையம் ஃபோட்டோ போட்டு என்கிட்ட படிச்சாங்கன்னு போட்டாச்சு.
ஓகே, ரெண்டாவது ரேங்க் எடுத்துட்டாரா?
ஆமாம், இன்னொரு பயிற்சி மையம் என்கிட்ட படிச்சு வீடியோ போடுறாரு.
ஓகே ஓகே.
உடனே ஃபோட்டோ போட்டு அவனை கூட்டு மறுபடியும் வீடியோ போடுறாரு. இது ஒரு பிஸ்னஸ்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் திருமிகு நட்ராஜ் சுப்பிரமணியம் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் நட்ராஜ் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார், நலமாக இருக்கிறேன்.
சார் நலமா இருக்கீங்களா? மகிழ்ச்சி சார். Group 2 சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த Group 2 அந்த ஆன்சர் மெயின்ஸ் ஆன்சர் ஷீட்டை வந்து TNPSC release பண்ணியிருக்காங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் Group 2 நடந்துச்சு. இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் தான் ரிசல்ட் போட்டாங்க. கவுன்சிலிங் நடந்து போஸ்டிங்லாம் போட்டாச்சு. நவம்பர் மாதம் ஆன்சர் ஷீட்டை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆன்சர் ஷீட்டை பார்க்கும்போது ஒரு பெரிய குழப்பம் சார். எக்ஸாம் எழுதின பலருக்கும் விரக்தியின் உச்சத்துக்கே போயிருக்காங்க. ஒரு மெயின்ஸ் பேப்பர் எப்படி திருத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மெயின்ஸ் பேப்பரை 2 பேர் திருத்துவாங்க. முதல் திருத்தின ஆசிரியர் அந்த விடைக்கு ஒரு 10 மார்க் கொடுத்துருக்காரு சார். அதே விடைக்கு ரெண்டாவது திருத்தின ஆசிரியர் வந்து வெறும் 0 மார்க் கொடுத்துருக்காரு. ஒரு மார்க் கூட இல்ல, 0 மார்க் கொடுத்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு மாணவர்கள் எல்லாம் வந்து சோசியல் மீடியால எழுதிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக என்ன சார், மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ஃபர்ஸ்ட் திருத்தினவர் 10 மார்க் கொடுத்திருக்காரு, ரெண்டாவது திருத்தினவர் 0 மார்க் கொடுத்திருக்காரு அப்படின்னா செட்டிங் நடந்திருக்கா சார் ரிசல்ட் போறதுல? TNPSC result போறதுல எதுவும் செட்டிங் நடந்துகிட்டு இருக்கா?
அதாவது TNPSCயை பொறுத்தளவு வந்து சேர்மன் தலைவர்கள் எத்தனை பேர் மாறினாலும் அவர்களுடைய ஊழல் மட்டும் இன்னும் மாறவே இல்லை. அதான் இதை எடுத்து காட்டுகிறது. நீங்கள் சொல்லும்போது அந்த ஆன்சர் ஷீட்ஸ் நானும் பார்த்தேன். அதாவது என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் சொல்லி கேட்டிருக்கிறாங்க, 4 மதிப்பெண்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி வரையாடு பற்றி கேட்டிருக்கிறாங்க, 4 மதிப்பெண்கள். அந்த ஆன்சர் ஷீட் பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாரு அந்த ஸ்டூடெண்ட்டு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேரில் பார்த்தது கிடையாது, சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்போது நான் பார்க்குறோம். எந்த இடத்துல அந்த ஸ்கீம் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை வந்து ஆரம்பித்தாங்க, எத்தனை ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எந்த ஊர், அது தொடக்கப்பள்ளியா நடுநிலைப்பள்ளி, சூப்பராக எழுதியிருந்தார். இதை விட வந்து வேறு ஆன்சர் அவங்க கொடுக்க முடியாது. அவங்க ஆமாம் 4 மார்க் அவங்க கொடுக்குற ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வரியையும் வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக எழுதியிருந்தார்.
4 மார்க்குக்கு இது போதும்.
அப்புறம் அடுத்து ஒரு ஸ்கீமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக நம்முடைய இந்த ஒரு திட்டம், அதாவது நீலகிரி வரையாடு, எல்லாமே நல்லா எழுதியிருந்தார். முதலில் அந்த பேப்பர் திருத்தினவர் 12க்கு 10 மார்க் போட்டிருந்தார். கரெக்டான ஒரு மதிப்பெண் 10 மார்க், 12க்கு 10 மார்க் கொடுத்திருந்தார்.
ஓகே, 12க்கு 10 மார்க் போட்டிருக்காரு.
அப்புறம் ரெண்டாவது திருத்துறவர் அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னா செகண்ட் வேலிடேட்டர் 0.5 கொடுக்குறாரு. நான் என்ன கேட்குறேன், 0.5 வந்து அதில் 3 கேள்விகள் இருந்தது. 3 கேள்விகள் ஒவ்வொன்றுக்கும் 4 4 மார்க்கு, 3 கேள்விகளுக்கும் மொத்தமாக சேர்த்து 0. கொடுக்குறீங்களே, உங்களுக்கு அறிவே கிடையாதா? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நீங்கள் என்ன வந்து தண்ணி அடிச்சிட்டா பேப்பரை திருத்துனீங்க? இல்லை இப்படி தான் கேட்க வேண்டியது இருக்குது. ஏங்க இது வந்து அவருடைய வாழ்க்கைங்க. நீங்கள் வந்து 2023 பிப்ரவரியில் எக்ஸாம் நடத்திக்கிட்டு ரிசல்ட்டை வந்து 2024 ஏப்ரலில் போடுறீங்க. 1.25 வருஷம் உங்களுக்காக அந்த மாணவர் வந்து காத்திருக்கிறாரு. அப்புறம் வந்து நீங்கள் ஃபெயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 10 மதிப்பெண் போட்டிருக்கிறாரு, இன்னொருத்தர் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நீ திருத்துறவ நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கணும், 10 மதிப்பெண்ணுக்கு பதிலாக அட்லீஸ்ட் ஒரு 9 போட்டிருக்கணும், ஒரு மார்க் குறைச்சு 5வது போட்டு.
அட்லீஸ்ட் அஞ்சாவது பாதிக்கு பாதி அஞ்சாவது போட்டிருக்கணும்.
இது வந்து ஒருத்தருக்கு நடக்கிறது கிடையாதுங்க. நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில இருந்து நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நம்மளோட படித்தவங்க படிக்க எல்லாருமே, சார் நான் வந்து ஃபர்ஸ்ட் வேல்யூ சார் 10 மார்க் போட்டிருக்காரு சார், ரெண்டாவது வேல்யூ வந்து 0 மார்க் போட்டிருக்காரு சார். என்ன நடத்துறீங்க நீங்கள் TNPSC-யில்? எதுக்கு நீங்கள் தேர்வு நடத்துறீங்க? உங்களுக்கு அவ்வளோ தைரியமாக இருந்திருந்தா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்சர் ரிலீஸ் பண்ணியிருக்கணும்.
ஆன்சர் ஷீட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்கணும்.
அதானே கோர்ட்டில் கேஸ் போட்டால் நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் தனிப்பட்ட அமைப்பு அந்த அமைப்பு இந்த அமைப்புங்கிறீங்களா? கோர்ட்லேயும் ஒழுங்காக பதில் சொல்கிறது கிடையாது. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு அவங்க வேலைக்கு போகணும்.
சார் செட்டிங் பண்றாங்களா ரிசல்ட்ல?
செட்டிங் தான் சார். இதில் வேற என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துருக்காருல்ல, ஃபஸ்ட் ரேங்க்ல இருந்து ஃபஸ்ட்டு ஒரு 200 ரேங்க் நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்ல போஸ்ட்டு. அவங்களுடைய ஆன்சர் சீட்டை பொது வெளியில் எல்லாரும் தெரிகிற மாதிரி ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், பண்ண மாட்டாங்க.
ஏன் சார்?
செட்டிங் பண்ண தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. இதே மாதிரி குறைச்சிருக்காங்களா? முதல் வாட்டியில் வேல்யூவேஷன் பண்ணவர் வந்து 10 மார்க்கு, ரெண்டாவது வேல்யூவேஷன் பண்ணவர் 0 மார்க் அப்படின்னு போட்டிருக்காங்களா? ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் யாருன்னு எனக்கு தெரியாது சார், மேலா ஃபீமேலா அதெல்லாம் தெரியாது, அவங்க எந்த கோச்சிங் சென்டரில் படிச்சாங்கன்னு தெரியாது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் அவங்க ஆன்சர் சீட்டை நீங்கள் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி நடந்திருக்குதா? ஸ்டேட் செகண்ட் ரேங்க் ரிலீஸ் பண்ண சொல்லிடுங்க. இது வந்து பல வருடங்களாக முறைகேட்டின் உச்சகட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் ஆன்சர் சீட் ரிலீஸ் பண்ணி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்களா, நான் ஃப்ராடு பண்ணப்பா அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறேன், அது இப்படி தான் தெரியுது உங்களுக்கு.
சார் எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் திருத்துறவர் 10 மார்க் போட்டிருக்காரு, ரெண்டாவது திருத்துறவர் 0 மார்க் போட்டிருக்காருன்னா என்ன வித்தியாசம் எனக்கு புரியலையே சார்.
என்ன வித்தியாசம்னா என்ன, இவனுக்கு 0 மார்க் போட்டால் தான் வெளில போவான், நமக்கு இது வேண்டப்பட்டாலும் நம்ம உள்ளே கொண்டு வர முடியும். இதுதான் வித்தியாசம்.
செட்டிங் நடக்குது, TNPSC ரிசல்ட்ல செட்டிங் நடக்குது.
setting நடக்குது, செட்டிங் நடக்குது. இது வந்து பல வருடம் 25 வருஷமா நடக்குது. 2005 இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்துச்சு. 83 பேர் என்ன சொன்னாங்க, இதே மாதிரி அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்கு மதிப்பெண் போட்டால் அப்படி தான் ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு. ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு வந்துச்சு. ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சு, 83 டிஸ்மிஸ் பண்ணியாச்சு.
ஓகே,
அப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன டிஸ்மிஸ் பண்ணுங்கன்ட்டாங்க.
அப்போ TNPSC என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? இவங்க சுப்ரீம் கோர்ட் சொன்னா கூட நாங்கள் டிஸ்மிஸ் பண்ண முடியாது, அதில் நிறைய வேலைகள் இருக்குது, இவங்க மறுபடியும் சீராய்வு மனு போடுவாங்க, ரிவ்யூ பெட்டிஷன் போடுங்க, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் சொன்னால் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ரிவ்யூ பெட்டிஷன் போடுவாங்க.
அப்போ சீராய்வு மனு போட்டு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 83 பேர் பணியில் தொடர வைப்பார்கள் என்று TNPSC தெரிந்து வைத்திருக்கிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்ன செஞ்சால் இவங்களுக்கு ஃபேவரா ஜட்ஜ்மெண்ட் வரும் அப்படிங்கிறத விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு. இங்கே வந்து யார் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டாக தீர்ப்பு கொடுக்கணும் இல்லையா? ஹைகோர்ட் சொல்லியாச்சு, சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு. அண்ட் சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனுவில் வந்து கருணை அடிப்படை ஒரு பதவி வந்து என்ன கருணை? 83 பேர் டிஆர்ஓ டிஸ்மிஸ் பண்ணுங்க சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் கருணை அடிப்படை தொடரலாம் அப்படின்னா 20 வருஷமாக இதுதான் அவங்க பண்ணுறாங்க.
டிஆர்ஓங்கிறது பெரிய போஸ்ட் சார். ஓகே
2009-10 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 172 போஸ்ட் குரூப் ஒன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு கேஸ் நடந்துச்சு.
ஓகே.
அதாவது சார் தன்னலம், அதாவது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எதுக்கும் பயப்படுறது கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் கிடையாது.
துணிஞ்சு பண்றாங்களா?
அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு மனிதநேயம் கிடையாது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மானம் கிடையாது, எதுவுமே கிடையாது. செய்யக்கூடிய ஆட்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து பர்டிகுலராக வந்து TNPSCயோ இல்லைனா பயிற்சி மையங்களையோ இல்லைனா வந்து மாணவர்களையோ நான் சொல்லலை, இதை செய்யக்கூடிய புரோக்கர்ஸ் தான் நான் சொல்கிறேன். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். கொஞ்சம் கூட ஒரு மானம் இல்லாமல், மனிதநேயம் இல்லாமல், இரக்கம் இல்லாமல், கருணை இல்லாமல்.
யார் சார் புரோக்கரா இருக்காங்க TNPSCக்கு?
சார் TNPSCயில் புரோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி மையங்கள் இருக்கிறாங்க, மாணவர்கள் கூட இருக்கிறாங்க, TNPSCயில் வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க. கடந்த காலங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். வந்து 2019 ராமேஸ்வரத்தில் பார்த்தோம் பார்த்தீங்களா, TNPSCயில் வேலை பார்க்குறவங்க தான் அதில் புரோக்கராக இருந்தாங்க. நீங்கள் இதை நீங்கள் இப்படியே வச்சுட்டு இப்போ 2005 ஒரு குரூப் 1 மெயின் எக்ஸாமுக்காக நான் சொல்கிறேன், இப்போ குரூப் 2 மெயின்ங்கிறதுலாம் சொல்கிறேன். 2010லேயே இப்போ 9லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 172 அப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்புறமா வந்து 2016 அது ஒரு பெரிய குரூப் 1 மெகா மோசடி, அதுவுமே விடைத்தாள் தான். விடைத்தாள் திருத்துறவற்று எக்ஸாம் எழுதின பொண்ணு ஃபோனில் பேசினாங்க, இது ஒரு டிவியில் வந்துச்சு.
ஓ
ஸோ அப்போ நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ தூரம் அனுபவப்பட்டதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் இப்போ குரூப் 2 மெயின்ஸுங்கிறதுனால தெரியுது. இப்போ ரீசெண்டாக குரூப் 1 எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதுவும் மெயின் பேப்பர் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், இதே தான் வரும். குரூப் 4 எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து லாஸ்ட் வீக் பப்ளிஷ் பண்ணாங்க, அதோடைய OMR sheet release பண்ண சொல்லுங்கள். எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் விடைத்தாள்களை ரிலீஸ் பண்ணாலும் அதில் ஊழல் இருக்கும், முறைகேடு இருக்கும் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக வெளியே தெரிகிறது. இதுக்கப்புறமும் வந்து இதை பற்றி யாரும் பேசாமல் மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அவர்களுக்கு வந்து ஒரு போர் குணம் கிடையாது. இருக்கக்கூடிய பயிற்சி மையங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய தைரியம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு தப்பு நடக்குன்னு தெரிஞ்சு அதை சொல்லக்கூட உங்களால் முடியலன்னா நீங்கள் ஏன் பயிற்சி மையம் நடத்துறீங்க? பயிற்சி மையங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தம் இருக்குது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க தாங்க செய்வாங்க. நீங்கள் சொல்கிறீங்களா எங்கள்கிட்ட வந்து படிங்க, நாங்கள் அப்படி இப்படி. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய ஒரு கொடுமை, இந்த குரூப் 4 எக்ஸாமில் ஒரு பையன் 2000 அவன் ஏன் எடுத்தாலும் இப்போ வருத்தப்படுறான். அவன் 2000 எடுத்த உடனே ஒரு பயிற்சி மையம் ஃபோட்டோ போட்டு என்கிட்ட படிச்சாங்கன்னு போட்டாச்சு.
ஓகே, ரெண்டாவது ரேங்க் எடுத்துட்டாரா?
ஆமாம், இன்னொரு பயிற்சி மையம் அவன் என்கிட்ட படிச்சுன்னு வீடியோ போடுறாரு, உடனே ஃபோட்டோ போட்டு அவனை கூட்டு மறுபடியும் வீடியோ போடுறாரு.
ஓகே ஓகே.
இது ஒரு பிஸ்னஸ், இது ஒரு பிஸ்னஸ் ஆக்கி கல்வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு வியாபாரமாக்கி நீங்கள் இப்படி பண்ணும் பொழுது பாதிக்கப்பட்ட மாணவர்கள் என்ன போய் எங்கே யார்கிட்ட போய் முறையிடுவாங்க? அவங்க சோசியல் மீடியாவில் வந்து எனக்கு இப்படி வந்துட்டு கண்ணீர் விட்டு கதறாங்க. நல்லா நேற்று ஒரு கமெண்ட் பார்த்தேன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சார் இந்த எக்ஸாம் நடக்கும்பொழுது எனக்கு டைவர்ஸ் ஆயிருச்சு, பட் அதே மீறி நான் கஷ்டப்பட்டு படிச்ச எக்ஸாம் எழுதினேன், ரொம்ப கஷ்டத்தை நான் எழுதினேன், ரிசல்ட் வந்த அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில அதான் ஒஸ்ட் டே அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது சரி 1-2 பேருக்கு தான் நடக்குதுன்னு பார்த்தா நிறைய பேர் ஃபோன் பண்ணி 10 மார்க்கு 0 மார்க், அதை சொல்லி வச்ச மாதிரி 0 மார்க்கு, 0க்கு கீழே மார்க் போட முடியாது, அதனால 0 மார்க்.
ஓகே சார், தமிழ் ஓகே, மைனஸ்ல மார்க் போட முடியாதுன்னு இப்படி போட்டிருக்காங்களா
அதான் இவங்க ஆமாம் மைனஸ் மார்க் போட முடியாது, சொல்லி வச்ச மாதிரி 0 மார்க் போடுறாங்க சார். அப்போ வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்குது. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதாவது அவங்க வந்து இந்த முருகனுக்கு 0 மார்க் போடு, நம்மளோட ராமனுக்கு 0 மார்க் போடு, அப்புறம் மாரியம்மாள் 0 மார்க் போடு,
சார்? டம்மி நம்பர் தானே போட்டு தானே பேப்பர் வந்து அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. எப்படி வந்து அந்த இடத்துல செட்டிங் பண்றாங்க?
டம்மி நம்பர். ஆக்சுவலாக டம்மி நம்பர் போட்டு தான் பண்ணுறாங்க. பட் என்ன அப்படின்னா யாரை பாஸ் பண்ண வைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்களோ அவர்களுடைய டம்மி நம்பர் திருத்தவர்களுக்கு தெரிவிக்கப்படும்.
ஓகே
அவங்களுக்கு வந்து 0 மார்க் போடக்கூடாது.
ஓகே
மற்ற எல்லாத்துக்கும் நீ என்ன வேணாலும் மார்க் போடு, என்னைய பொறுத்தெல்லாம் வரக்கூடாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 200 ரேங்க் இவன் தான் வரணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் மார்க்லையும் கை வைக்கக்கூடாது. மற்ற மார்க்கு நீ வந்து கம்மியாக மார்க் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வரமாட்டான்.
ஓகே.
இது பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இது பல முறை வந்து நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது 2019ஆம் வருடம் குரூப் 1 தேர்வில் முறைகேடுன்னு சொல்லி இதை சுட்டி காட்டி குறிப்பிட்ட ஒரு பயிற்சி மையத்தை சொல்லி அவர் ஓப்பனாக பேசினார். அப்போ வந்து குரூப் 4 உள்ள நடந்துச்சு, குரூப் 2 நடந்துச்சு, விஏஓ நடந்துச்சு. 2016 VAO, 19 group 2, 17 group 2A, 12 group 2 and 16 group 1. ஒவ்வொரு வருஷமும் உள்ள நடந்துச்சு அதிமுக ஆட்சியில். முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த் கமிஷன் நாங்கள் ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நடந்திருக்கும் பொழுது ஆக்சுவலி இதில் அரசாங்கத்தை குறை சொல்றதுல எதுவுமே கிடையாது. TNPSCங்கிறது தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அதுக்கு தலைவர் இருக்கிறாங்க, உறுப்பினர் இருக்கிறாங்க, அவங்க தான் அதில் முடிவெடுக்கணும். பட் அரசாங்கம் என்ன பண்ணணும்னா நம்முடைய பெயர் கெட்டு போகிறது, இதனால இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியாது சேர்மன் தப்பு பண்ணுறாரா, மினிஸ்டர் தப்பு, சேர்மன் தப்பு பண்ணுறாரா, மெம்பர் தப்பு பண்ணுறாரா, இல்லை உள்ள வேலை பார்க்குற ஓஏ தப்பு பண்ணுறாரா, அண்டர் செக்ரட்டரி தப்பு பண்ணுறாரான்னு படிக்கிற ஸ்டூடெண்ட் தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் தான் குறை சொல்லுவாங்க. ஸோ அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுவரை நடைபெற்ற TNPSC ஊழல்களை ஒரு நபர் கமிஷன் வச்சு நான் விசாரிப்பேன்னு சொன்ன நம்முடைய முதல் ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் கமிஷன் உடனே அப்பாயிண்ட் பண்ணி 1 இயரில் எல்லாத்தையும் விசாரிச்சு யார் யார் தப்பு பண்ணாங்களோ எல்லாத்தையும் உள்ள வச்சாங்க அப்படின்னா 26ல் இதை நம்பி இருக்கக்கூடிய 1 கோடி பேர் ஓட்டு டிஎம்கே கிடைக்கும். செய்யலாம் சார். எவ்வளோ நாள் தான் எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு நீங்கள் இப்போ ஆன்சர் சீட் ரிலீஸ் பண்ணுறீங்களா? ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்போ என்ன தெரியுது அப்படின்னா TNPSC பொறுத்தளவு
சார், ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண அடுத்த நாளே நீங்க வந்து ஆன்சர் ஷீட்டை ரிலீஸ் பண்ணலாமே, எதுக்கு வந்து போஸ்டிங் போட்ட பிறகு ஆன்சர் ஷீட்டை ரிலீஸ் பண்றாங்க?
பண்ண மாட்டாங்க. போஸ்டிங் போட்டு அவங்க ஒரு 4-5 மாதம் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் இப்போ ஆன்சர் ரிலீஸ் பண்ணும் பொழுது இதில் ஊழல் நடந்திருக்குது, முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாருன்னு வைங்களேன். பாஸ் பண்ணவங்க அதுக்கு எதிராக கேஸ் போடுவாங்க, நாங்கள் ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஸ் வந்து ஒரு 15 வருஷம் இழுக்கும். கீழ் கோர்ட்டு, மேல் court, high court, supreme court, நல்ல வேளை பிரிட்டிஷ்க்கு நமக்கு சுதந்திரம் கொடுத்துச்சு இல்லை, லண்டன் கோர்ட்லேயும் போய் இவங்க வாதாடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு 15 வருஷத்தை அப்படியே கடத்தி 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 15 வருஷம் கழிச்சு கருணை அடிப்படையில் இவர் பதவியில் தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய நீதிபதி வந்து சொல்லுவார். இதுதான் வந்து TNPSCயின் வரலாறு.
ஓகே
நீங்கள் அன்னைக்கே இதை கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 16ல் ஊழல் பண்ணியிருக்க மாட்டாங்க, 10ல் ஊழல் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஊழல்
சார், TNPSC வந்து இந்த அளவுக்கு முறைகேடு பண்றாங்க அப்படின்னா எதுக்கு சார் எக்ஸாம் நடத்தணும்? இங்க வந்து பதவிகள் விற்கப்படும் போர்டு போட்ட வேண்டியதானே?
அதுதான் இப்போ அதுதான் நடக்குது. 0 மார்க் போடுறதுக்கு நீ எனக்கு ஏன் 0 மார்க் போட்ட, நீ பணம் கொடுக்கலப்போ உனக்கு 0 மார்க் போட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தான் நடக்குது.
எவ்வளோ சார் வாங்குறாங்க குரூப் 2 போஸ்ட் வந்து சப் ரிஜிஸ்டருக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
அதாவது சப் ரிஜிஸ்டர்லாம் 25 லட்சம் 30 லட்சம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயிற்சி, அதாவது இந்த புரோக்கர்ஸ் பொறுத்து, புரோக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளாக இருந்தால் அது ஒரு ரேட்டு, புரோக்கர் வந்து இப்போ தான் அந்த தொழிலுக்கு வந்து புதுசுனா அதுக்கு ஒரு ரேட்டு.
ஓகே ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அதுக்கு ஓப்பனாக அப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன்,
அப்புறம் எதுக்கு சார் எக்ஸாம் நடத்தணும்? பதவிகள் விற்கப்படும்னு போர்டு போட்ட வேண்டியதானே?
கமெண்ட்டே அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. சார் எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் சார், கொடுக்குறோம், வேலை வாங்கி கொடுங்க.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன், கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவம் இருக்குது.
ம்.
நம்முடைய TNPSC சேர்மனாக நடராஜ் அவர்கள் இருக்கும் பொழுது கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருந்தார்.
ஆமாம்.
அப்போ வந்து பயங்கரமாக விசாரிச்சாங்க, என்னெல்லாமோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அதை எடுத்து கொண்டு போக முடியல. சார், உதயச்சந்திரன் அவர்கள் TNPSC செயலராக இருக்கும் பொழுது அவர் நேர்மையாக இருந்தார் என்ற ஒரு காரணத்திற்காக அவரிடம் அலுவலர்கள் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி மெம்பர்ஸ் வந்து அன்அனௌன்ஸ்டாக சொல்லியிருந்தாங்க. இது நடந்துச்சு TNPSCயில், TNPSC வட்டாரத்தில் நடந்தது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணுறீங்களே, இவ்வளோ தூரம் அரங்கண்டா நீங்கள் பண்ணுறீங்களே, இதெல்லாம் நீங்கள் என்ன சாதிச்சீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு லாயர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, மனசு வருத்தப்பட்டு சொல்கிறாரு, தம்பி இது வந்து ஒரு சிலர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தை வந்து குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஒரு கேஸுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோர்ட்டு கேஸுக்காக ஒரு டெப்டி கலெக்டர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து சரி ஓகே இதில் என்ன நடந்துச்சுப்பா இதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டெப்டி கலெக்டருக்கு வந்து சப்ஜெக்ட்னு தெரியல, ஒன்றும் தெரில. ஒரு டிஎஸ்பி அவங்களுக்கு சப்ஜெக்ட்னு தெரியல, ஒன்றும் தெரியல. இதனால எவ்வளவு பாதிப்பு, நிர்வாக சீர்கேடு.
நிர்வாக சீர்கேடுல போய் நிற்கிறீங்களே சார்.
ஒரு ஜென்ரேஷனுக்கு இவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, ஒரு ஜென்ரேஷனுக்கு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. குறைஞ்சது இதோட இம்பாக்ட் வந்து 30 வருஷம் இருக்கும். இவன் தான் நாளைக்கு டெப்டி கலெக்டர், இந்த டெப்டி கலெக்டர் தான் நாளைக்கு கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வந்து உட்காருவான்,
அண்டர் செக்ரட்டரியா போவாரு, செக்ரட்டரியா போவாரு,
இந்த டிஎஸ்பி தான் நாளைக்கு வந்து கன்ஃபர்ட் ஐபிஎஸ் வந்து உட்காருவாங்க. ஒரு டிவிஷன்லேயே இவங்களுக்கு இந்த வேலை பார்க்க தெரியாமல் இந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு பிஹேவ் பண்ணும்போது இவங்க கலெக்டராக வந்தால் என்ன ஆகும்? அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து கொலாப்ஸ் ஆகும்.
கொலாப்ஸ் ஆகும் சார்.
நிர்வாகம் சீர்கேடுக்கே இவங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லாயர் வந்து வருத்தப்பட்டு சொல்கிறாரு.
ஓகே ஓகே.
ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா
காசை வாங்கிட்டு போஸ்டிங் வாங்கிடுறாங்க, ஆனால் வேலை பார்க்க தெரியல உங்களுக்கு, வேலை தெரியல.
எப்படி தெரியும், காசை வாங்கிட்டு காசை கொடுத்துட்டு போஸ்டிங் வாங்குறீங்க, அப்போ காசை நீங்கள் சம்பாதிக்க தான் பார்ப்பீங்க. அவ்வளோ யோக்கியமாக நம்ம வந்து இருக்கிறோம்.
ஓகே.
இதுலேயும் கஷ்டப்பட்டு படித்து எந்த பணமும் கொடுக்காம நேர்மையாக வேலைக்கு போய் நேர்மையாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஓகே.
பட் அவர்களுக்குடைய பதவி அவர்களுக்கு கிடைக்காம இருக்கும். கஷ்டப்பட்டு படிச்சிருப்பார், அவருக்கு வந்து டெப்டி கலெக்டர் கிடைச்சிருக்காது, வேறு ஏதாவது ஒரு போஸ்ட் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை விட பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, அந்த நேர்மையாக படித்து போனவங்களாம் ஆரையாக இருப்பான், ஃப்ராட் பண்ணி போனவங்களாம் டெப்டி கலெக்டராக இருப்பான்.
ம்.
ஒரே ஆஃபீஸில் இவங்க வேலை வைப்பாங்க, இவனுக்கு தெரியும் அவன் ஃப்ராட் பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு, என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ இது வந்து நான் என்ன சொல்கிறேன், எப்போது தான் இதற்கு ஒரு முடிவு. நீங்கள் வந்து நம்முடைய ஆதன் சேனலே குறைஞ்சது ஒரு 50 இன்டர்வியூ நம்ம கொடுத்துருப்போம். ஒவ்வொரு முறையும் இதை பற்றி பேசுகிறோம். பட் என்ன அப்படின்னா, அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா தானாக கண்டும் காணாமல் இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் அதற்கு வந்து ஒரு முடிவெடுக்க முடியவில்லை.
இதை ஏன் சார் கண்டும் காணாமலும் இருக்காங்க
2012ஆம் ஆண்டு
சார்? அரசாங்கத்தை விட பெரிய லாபியா TNPSC இருக்காங்க.
அரசாங்கத்தை விட பெரிய இது நீங்கள் கரெக்டான ஒரு கேள்வி, இதுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, 2012ஆம் வருடம் வந்து நியூஸ் பேப்பரில் படித்த ஒரு நியூஸ் தான் நான் சொல்கிறேன். இந்த ஹிந்து பேப்பரில் போட்டிருந்தாங்க. அவர் தான் எதிலும் இன்வால்வ் ஆகியிருக்கிறாரு, கடலூர் பகுதியை சேர்ந்தவர் சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து 2019 ஒரு பெரிய ஊழல் நடக்கும்போது அந்த லாயர்ஸ் வந்து வெளியில் உட்காந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இதில் வந்து நீங்கள் வந்து சாதாரணம் கிடையாது, இதில் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், இவர்கள் எல்லாம் இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் சொல்லி அந்த அவருடைய லாயர்ஸ் வந்து பேசுகிறாங்க.
ஓகே.
அப்போ அங்கே பலிகடா ஆக்கப்பட்டவர் அவர். யாராவது ஒரு ஆள் பலிகடா ஆக்கிறது, நம்ம தப்பிச்சுக்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்கதையாகிவிட்டது. இதை தடுக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் தாமாக முன்வந்து, நிர்வாகம் ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் நினைச்சாங்க அப்படின்னா தாமாக முன்வந்து இதில் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும். இந்த பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுற பசங்க சார்.
ஓகே,
நீங்கள் வெளிப்படைத்தன்மை வேணுங்கிறது, அதாவது நீங்கள் எதுக்காக மெயின்ஸ் எக்ஸாம் நடத்துறீங்க குரூப் 2க்கு? அதாவது நல்லா படிக்கிறவங்க, நல்லா நாலேஜ் இருக்கிறவங்க மேலே வரணும். வெறும்னா அப்ஜெக்டிவ் டைப் வச்சோம் அப்படின்னா வந்து ஏதாவது ஃபுல்லூக்கு நாலேஜ் கொஸ்டின் ரைட் பண்ணி எல்லாரும் உள்ளே போயிடுவாங்க.
ஆமா,
ஸோ ஒரு மெயின்ஸ் பேப்பர், ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் எழுதும் பொழுது நல்லா நாலேஜ் இருக்கிறவங்க வருவாங்கன்னு நினச்சா நீங்கள் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வைக்கிறீங்க.
டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், அதுலயே ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கே சார்.
TNPSC எண்ணம் கரெக்டு. பட் டிஎன் நான் சொல்கிறேன், நான் ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ இவ்வளோ பெரிய முறைகேடுகள் வெளிப்படையாக இன்றைக்கி வந்து அந்த பேப்பரில் ஒருத்தனுக்கு 10 மார்க், இது TNPSCக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. TNPSC தலைவருக்கும் தெரியாது, மெம்பர்களுக்கும் தெரியாது. TNPSC தலைவருக்கும் மெம்பருக்கும் தெரியாமலே இந்த ஊழல் அரங்கேற்கப்பட்டிருக்கிறது.
ஓகே
இல்லைன்னா 0 மார்க் எப்படி போடுவாங்க? எப்படி மனசு வரும் சொல்லுங்கள்? நீங்கள் வந்து இப்போ அப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த பேப்பர் திருத்துறவரை நீங்கள் வந்து ஓப்பனாக காமிங்க, யார் பேப்பர் திருத்தினா சொல்லி காமிங்க.
சார், நல்லா ஆன்சர் எழுதியிருக்காரு, அப்புறம் எப்படி சார் 0 மார்க் போட முடியும்?
நீங்கள் காமிக்க மாட்டீங்க. ஸோ பேப்பர் திருத்துறவர்கிட்ட அவருக்கு என்ன சார் அவசியம்? இப்போ 03333 ஒரு டம்மி நம்பர் இருக்குது, இவருக்கு வந்து 0 மார்க் போடணும், அவருக்கு என்ன அவசியம்? அவருக்கு அவசியமே கிடையாது. யாரோ சொல்லி தான் போட்டிருக்கிறாங்க.
அந்த பரிதாபங்கள் வீடியோல போடுவாங்க, ஒரு டீச்சர் வந்து ஃப்ளூக்ல வந்து மார்க் போடுவார்ல, அது மாதிரி தான் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், அதை யாரோ சொல்லி தான் நீங்கள் 0 மார்க் போட்டிருக்கீங்க. சும்மா வந்து யாரும் 0.
ஓகே,
அப்போ ஃபர்ஸ்ட் வேல்யூட்டர் எப்படி 10 மார்க் போடுறாரு? ஃபர்ஸ்ட் வேல்யூட்டரும் 0 போடுறாரு, செகண்ட் வேல்யூட்டரும் 0 போடுறாருன்னா நீங்கள் வந்து ஒரு கரெக்டாக பண்ணிருக்கீங்க.
நேர்மையா இருக்குன்னு ஒத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வேல்யூட்டர் 10 மார்க் போடும்போது செகண்ட் வேல்யூட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ செகண்ட் வேல்யூ திருத்துறதுக்கு இப்போ முதல்ல திருத்துறவர் இன்னைக்கு திருத்துறாரு, 12ஆம் தேதி 13ஆம் தேதி திருத்துறாரு, ரெண்டாவது திருத்துறவர் 20ஆம் தேதி திருத்துறாருன்னா அந்த 7 நாட்களுக்குள்ளே இவங்க பசங்க எழுதுனதெல்லாம் மறைஞ்சு போச்சா, அழிஞ்சு போச்சா? இது என்ன மாயமா மந்திரமா? இப்போ நீங்கள் வந்து எல்லாருடைய ஆன்சர் தெரியும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, இப்போ ஓப்பனாக வெளில தெரியுது, சூப்பராக எழுதிருக்காங்க சார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அந்த ஸ்டூடெண்ட் சூப்பராக எழுதிருக்காங்க. அப்புறமா வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அது 0 மார்க் போடுறதுக்கு மனசே வராது. 0 மார்க் போடுறாருன்னா மெண்டல்னு அர்த்தம் சார். திருத்துறவனுக்கு ஆமாம், பைத்தியக்காரங்களை வச்சு பேப்பர் திருத்துறாங்க அர்த்தம்.
பைத்தியக்காரங்களை வச்சு பேப்பர் திருத்துறாங்களா?
0 மார்க் போடுறதா இருந்தால் அவருக்கு 0 தவிர நம்பர் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரியரை நீங்கள் கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறீங்க அப்படின்னா TNPSC அப்படி ஒரு 0 மார்க் போடுற அப்படின்னா ஒன்றும் எழுதிருக்க கூடாது சார்.
லட்சணம் அந்த அளவுக்கு இருக்கு.
உலகத்திலேயே சார்
எம்டி பேப்பரா கொடுத்தாதான் சார் 0 மார்க் போட முடியும்.
ஒன்றுமே எழுதாம நான் கொடுத்துட்டேன், எனக்கு 0 மார்க் நான் ஆமாம், அவன் அவ்வளோ மணிமணியாக எழுதியிருக்கிறான் சார்.
வெறும் பேப்பரை கொடுத்தாதான் 0 மார்க் போட முடியும்.
ஒரு கேண்டிடேட் 2 கேண்டிடேட் கிடையாது, ஆயிரக்கணக்கான கேண்டிடேட்ஸ்க்கு இப்படி இருக்கு.
சார், தமிழ் எழுதுனவங்களுக்கு மட்டும் தான் இப்படி மார்க் போட்டிருக்காங்களா, இல்லை இங்கிலீஷ் எழுதுனவங்களுக்கும் இப்படி தான் மார்க் போட்டிருக்காங்களா?
இல்லை, இங்கிலீஷ் எழுதினவங்களும் இதே மாதிரி மார்க் போட்டிருக்காங்க. இது தமிழில் எழுதுறவங்களுக்கு மட்டும்தான் அப்படி அந்த குற்றச்சாட்டுலாம் நம்ம இருக்கிறேன். இங்கிலீஷ் எழுதினவங்களுக்கு இதே மாதிரி தான் மார்க் போட்டிருக்காங்க. அப்போ அங்கே என்ன அப்படின்னா, தமிழாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லுவோம், நீ ஹிந்தியில் எழுதினாலும் சரி, நீ எந்த லாங்குவேஜில் எழுதினாலும் சரி, பணம் கொடுத்தா வேலை இல்லை வேலை கிடையாது. இதை தான் மறைமுகமாக TNPSC சொல்கிறதா என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது.
ஓகே ஓகே
ஸோ எங்களை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா
சார், இந்த விஷயத்தை நீங்க ஒரு ஆள் தான் பேசுறீங்க, மற்றவர்கள் யாரும் இதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க?
சார் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயம். நமக்கு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை, நம்ம வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டோமா, காசு சம்பாதிச்சோமா, போனோமா, மோட்டிவேஷன் போட்டோமா.
மோட்டிவேஷன் வீடியோ போட்டோமா அதோட நிப்பாட்டுறாங்களா?
அதாவது 12th படிக்கிறவனுக்கு மோட்டிவேஷன். நான் வேணா நான் சொல்கிறேன், நான் தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் அதாவது மோட்டிவேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது மகாபிரபு ஒருத்தர் வந்து மகாவிஷ்ணு, இந்த மாதிரி தான் ஒரு நாள் கதை ஆக போகுது சார்.
எண்ணிய எண்ணியாங்க எழுதுபவர் எண்ணியர் பெரியன்னு திருக்குறள்லாம் சொல்றாங்க.
மாணவர்களுக்காக பேசுங்க. நான் பேசுகிறேன், அதெல்லாம் நீங்கள் பேசணும்னு நான் எதிர்பார்க்கல. பட் உங்களை நம்பி இருக்கிறாங்க மாணவர்கள். உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு வார்த்தை ஃபேவராக பேசுறதுல உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு தப்பு நடக்குது தெரிஞ்சும் அதை பேசாமல் இருக்கிறாரு அப்படின்னா அந்த தப்புல அவர் இன்வால்வ் ஆயிருப்பாருன்னு எனக்கு சந்தேகம் இருக்குது.
ஓகே
மேபி அப்படி கூட இருக்கலாம். அதனால் வந்து மற்ற பயிற்சி மையங்கள்லாம் நீங்கள் வந்து பேசணும், குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யாரையும் நம்ம வந்து இது பண்ணல. அவர் ரேடியன் ராஜபூதி சார் பொதுவாக பேசுவார். நமக்கு என்னன்னா சார், இப்போ வந்து மாணவர்கள் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு நம்ம இப்படி பேசுறது ஒரு ஆறுதல், அவ்வளோதான். நம்ம வந்து உடனே வந்து இதை ஒரு கேஸ் போட்டு அது செஞ்சு இது செஞ்சு நம்மளால் தனி மனிதன் ஒன்றும் செய்ய முடியாது. பட் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு வீடுகாலம் பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது வழியில் இதை வந்து நம்ம வந்து கருத்துக்களை சொல்கிறோமே தவிர மற்றபடி யாரையும் வந்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடையாது.
okay sir.
TNPSCயும் அரசாங்கமும் மாணவர்களுக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்கிறது தான் எங்களுடைய விருப்பம்.
ஓகே சார், தொடர்ச்சியாக ஒரு 50 வீடியோ பேசியிருப்போம் சார். 50 வீடியோவுமே TNPSC விமர்சனம் பண்ணி தான் பேசியிருக்கோம். TNPSC நடந்த ஊழலை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த ஊழலுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாதா சார்?
ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இது எப்படின்னா நம்ம ரமணா படம் மாதிரி தான் சார். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஊழலில் உருவான ஆட்கள் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் அங்கங்கே இருப்பாங்க. ஸோ ரமணா படத்தில் விஜயகாந்த் மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்தாங்கன்னா ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் எனக்கு தோணுது. அது யாருங்கிறத நம்ம தான் பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த Group 2 mains paper இந்த ஆன்சர் வேல்யூவேஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. அந்த முறைகேடை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இதனால் பாதிக்கப்பட போவது மாணவர்கள் தான். இது வந்து அரசாங்கம் மிக சீரியஸான ஒரு கவனத்தை எடுத்துக்கொண்டு மாணவருடைய எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல வழி செய்ய வேண்டும். இந்த ஒரு அவேர்னஸாக இந்த வீடியோ பேசியிருக்கீங்க. கேட்க வேண்டிய காதுகளுக்கு இது எட்டும்னு நினைக்கிறேன். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி நட்ராஜ் சார்.
நன்றி சார்.